ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் போர் நடக்கிறனால இந்தியாவுக்கு என்னெல்லாம் பாதிப்பு? இந்தியா ஈரானுக்கு சப்போர்ட் பண்றாங்களா இல்ல இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்றாங்களா? ஆபரேஷன் சிந்தூர்ல இந்தியாவுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருந்தது? இதை பத்திலாம் இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம் வாங்க. ஈரான் எங்கேயோ இருக்கு, இஸ்ரேல் எங்கேயோ இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் சண்டை பிடிக்கிறனால, இவங்க ரெண்டு பேருக்கு இடையே போர் நடக்கிறனால இந்தியாவுக்கெல்லாம் பாதிப்பு வருமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இந்தியாவுக்கு இவங்க ரெண்டு பேரும் சண்டை பிடிக்கிறனால பெரிய பாதிப்புகள் இருக்கு. ஈரான் இஸ்ரேலுக்கு இடையே போர் நடக்கிறனால இந்தியால இருக்கக்கூடிய எல்லா பொருட்களுடைய விலையும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. அதே போல டிரான்ஸ்போர்டேஷன் காஸ்ட் வந்து அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல இந்தியால மேனுஃபேக்சரிங் வந்து ஸ்லோ டவுன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இது எல்லாமே எதை டிபெண்ட் பண்ணி இருக்கும் அப்படின்னா டிரான்ஸ்போர்டேஷன், அதாவது ஃபியூலை பேஸ் பண்ணி இருக்குங்க. இந்தியாவுக்கு தேவையான eighty percentage of crude oil நம்ம இம்போர்ட் தாங்க பண்ணிட்டு இருக்கோம். குறிப்பா கல்ஃப் கண்ட்ரீஸ்ல இருந்து இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நமக்கு கல்ஃப் கண்ட்ரீஸ்ல இருந்து எந்த வழியா வரும் அப்படின்னா ஈரான் ஓமனுக்கு நடுவே இருக்கக்கூடிய ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்முஸ் இந்த கடல் வழியா தாங்க நம்ம வரும். இந்த இடத்துல இப்போ ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் போர் நடக்கிறனால அந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்முஸ் அந்த சோக் பாயிண்ட்ல ஈரான் வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா வார்ஷிப்ஸ் எல்லாம் நிறுத்தி இருக்கிறனால நமக்கு க்ரூட் ஆயில் இம்போர்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் தடைபெறும். இதனால க்ரூட் ஆயிலுடைய விலைகள்லாம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. Already Brent type of crude ஆயில்லாம் விலை இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஈரான் எங்கேயோ இருக்கு, இஸ்ரேல் எங்கேயோ இருக்கு. இவங்க ரெண்டு பேருக்கு இடையே போர் நடக்கிறனால இந்தியாவுக்கு தேவையான க்ரூட் ஆயில் கம்மியாகுதுங்க. ஸோ க்ரூட் ஆயில் கம்மியாகும் போது ஆட்டோமேட்டிக்கா க்ரூட் ஆயிலுடைய பிரைஸ் இன்க்ரீஸ் ஆகும். அதனால ஃபியூல் பிரைஸ் இன்க்ரீஸ் ஆகும், அதாவது பெட்ரோல் டீசல் விலை வந்து அதிகரிக்குங்க. இதனால டிரான்ஸ்போர்டேஷன் காஸ்ட் அதிகமாகும். அதனால ஷிஃப்ட் பண்ணக்கூடிய பொருட்கள் தக்காளி, அரிசி, பருப்பு, பால், நமக்கு தேவையான எல்லா பொருட்களுடைய பிரைஸுமே இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதே போல மேனுஃபேக்சரிங், இந்த டிரான்ஸ்போர்டேஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரைஸ் இன்க்ரீஸ் ஆகுறதுனால அந்த மேனுஃபேக்சரிங்கும் பாத்தீங்க அப்படின்னா ஸ்லோ டவுன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவே போர் நடக்கிறனால ஒட்டுமொத்த மிடில் ஈஸ்டுமே பதற்றமான சூழ்நிலையில இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்தியாவுக்கு வரக்கூடிய international data flows, traffic flows எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா மிடில் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய அண்டர் சீல தான் ரூட், அந்த வழியா தான் நமக்கு வந்துட்டு இருக்குங்க. ஸோ இந்த வார்னால அந்த ஏதாவது ஒரு கேபிள் வந்து டேமேஜ் ஆகுது அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய சிக்னல்ல பெரிய ஒரு பிரேக் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டும் தகவல் சொல்லியிருக்காங்க. இந்தியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் பெரிய ட்ரேட் ரிலேஷன்ஷிப் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பத்து பில்லியன் டாலர் அளவுக்கான ரிலேஷன்ஷிப் இருக்குங்க. அக்ரி செக்டார் ஆகட்டும், ஏஐ செக்டார் ஆகட்டும், டிஃபென்ஸ் செக்டார் ஆகட்டும், நமக்குள்ள பெரிய ட்ரேட் வந்து நம்ம இருந்துட்டே இருக்கும், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் நடந்துட்டே இருக்குங்க. குறிப்பா இஸ்ரேல் கிட்ட இருந்து நம்ம டிஃபென்ஸ் சிஸ்டம், ட்ரோன் சிஸ்டம் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணுவோம். இப்போ ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவே இந்த போர் பிரச்சனை இருக்கிற இந்த சூழ்நிலையில நம்ம அந்த டிஃபென்ஸ் சிஸ்டம் பர்ச்சேஸ் பண்றதெல்லாம் அந்த மெஷினரிஸ் ஆகட்டும் இல்ல ட்ரோன்ஸ் ஆகட்டும், இதெல்லாம் வாங்குறதுக்கான டிப்ளமேட்டிக் ரிஸ்க் வந்து இப்போ அதிகமா இருக்கும். இது வரைக்கும் இஸ்ரேல் ஈரானுக்கு இடையே போர் நடக்கிற சூழ்நிலையில நமக்கு இந்தியாவுக்கு என்னெல்லாம் பாதிப்பு அப்படின்றத நம்ம பார்த்தோங்க. அடுத்து இந்தியா ஈரானுக்கு சப்போர்ட் பண்றாங்களா இல்ல இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்றாங்களா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பொதுவா இந்தியாவை பொறுத்த வரைக்கும், மோடி கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கண்ட்ரிக்குமே எப்பயுமே போர் நடக்குது அப்படின்னா சப்போர்ட் பண்ண மாட்டாருங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த போரை நிறுத்தணும், நியூட்ரலைஸ் பண்ணணும் அப்படின்னு தான் நினைப்பாரு. ஸோ அப்புறம் ஏன் நீங்க பாகிஸ்தான் மேல தாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் கொஸ்டின் பண்ணுவாங்க. பாகிஸ்தான் மேல, சிவிலியன்ஸ் மேல, பொதுமக்கள் மேல இந்தியா போர் நடத்தவே இல்லை. ஆக்சுவலி இது போரே கிடையாது, தீவிரவாதிகளை மட்டும்தான் அழிச்சாங்க. ஸோ இப்போ இஸ்ரேல் ஈரான் நடுவே நடக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா போர். ஏன் அப்படின்னா மக்கள் மேலேயே வந்து தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ அது இல்லாம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஈரானுக்கும் இந்தியாவுக்குமே ஒரு பெரிய நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் ரிலேஷன்ஷிப் இருக்குங்க, பிசினஸ் வைஸ் ஆகட்டும் எல்லாமே. அதே போலதான் இஸ்ரேலுக்கு இடையே நம்ம வந்து பெரிய ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ரிலேஷன்ஷிப்ல இருக்கோம். பிளஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க கூடயும் நம்ம நிறைய பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் இந்தியா யாருக்குமே சப்போர்ட் பண்ண முடியாது. அதனாலதான் யாருக்குமே சப்போர்ட் பண்ணாம நியூட்ரலைஸா இருக்காங்க. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவே ஒரு பெரிய போர் நடந்துட்டு இருக்குங்க. இதுல இஸ்ரேல் வந்து பெரிய டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கக்கூடிய கண்ட்ரின்னு எல்லாருக்குமே தெரியும். ஈவன் நம்மளுமே பாத்தீங்க அப்படின்னா அவங்க கிட்ட தான் ட்ரோன்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா அவ்வளோ ஸ்ட்ராங்கான டிஃபென்ஸ் சிஸ்டம் இருந்தும் ஈரான் அனுப்புன மிசைல்ஸ், பேலிஸ்டிக் மிசைல்ஸ் எல்லாத்தையுமே தடுக்க முடியல. இஸ்ரேல் மேல நிறைய மிசைல்ஸ் வந்து விழுந்து அவங்க மக்களுக்கு நிறைய பாதிப்படைஞ்சிருக்கு. இதுவே ஆபரேஷன் சிந்தூர்ல இந்தியா மேல ஒரே ஒரு பேலிஸ்டிக் மிசைல்ஸ், பாகிஸ்தான் அனுப்புன ட்ரோன் ஆகட்டும் இல்ல மிசைல்ஸ் ஆகட்டும் எதுவுமே இந்தியாவுக்குள்ள விழுகல. இந்தியாவுக்குள்ள விழுகாமையே நம்மளுடைய இண்டிஜினஸ் டிஃபென்ஸ் சிஸ்டம் எல்லாத்தையுமே வான்லயே தடுத்து நிறுத்தி இந்தியா மக்களையும் இந்தியா ஆர்மியும் வந்து காப்பாத்திருக்கு. ஸோ இந்தியாவுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குன்னு பாருங்க. கடைசி இந்த பத்து வருஷத்துல தான் இவ்வளோ பெரிய ஒரு டிஃபென்ஸ் சிஸ்டத்தை இந்தியா பில்ட் பண்ணிருக்கு. ஸோ இதுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டா இருந்த மோடி கவர்மெண்ட்டுக்கு நான் சல்யூட் பண்ணிக்கிறேன்.